ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கடவுள் தீபம், God given conscience. வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்க்கணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த சமயத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூறும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களையெல்லாம் நீக்கியருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது இரட்சியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் தொன்னூற்று ஒன்பது எட்டு. நீர் அவர்களுடைய தீச்செயல்களுக்காய் அவர்களை தண்டித்தாலும் அவர்களுக்கு மன்னிக்கும் கடவுளாக இருந்தீர். You were a forgiving God, but you punished them when they went wrong. மனசாட்சி, இன்று நாம் அதை குறித்து சற்று தியானிப்போம். மனசாட்சி என்பது கடவுளிடம் நாம் பெற்ற ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். அது நமது இருதயத்தின் ஆழங்களை தேடி பார்க்க அவர் தந்த தீபமாயிருக்கிறது. நீதிமொழிகள் இருபதாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, மனிதனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று வாசிக்கிறோம்.
அது மனிதனின் ஆவி என்றும் சொல்லப்படுகிறது. கூரிய மனசாட்சி குண நலன்களை நேர்த்தியாய் செதுக்கும் வல்லமை உள்ளது. நல்லதை முழுக்க முழுக்க விரும்பவும் தீயதை முழுக்க முழுக்க வெறுக்கவும் நமது மனசாட்சி பழக்குவிக்கப்பட வேண்டும். தீயதை வெறுப்பதை விட நல்லதை விரும்புவது எளிது. இலகுவானதை தெரிந்து கொண்டு அடுத்ததை நாம் விட்டுவிட்டால் மனிதர் முன் நாம் புகழெய்துவோம், கடவுளையோ பிரியப்படுத்த முடியாது. நல்லதை விரும்புவதும் தீயதை வெறுப்பதும் சமமாயிருக்குமானால் நம்மை பார்த்து இறைவனின் முகம் மலரும், சாத்தானின் முகம் சுளிக்கும். எனவேதான் இயேசுவை குறித்து வாசிக்கிறோம், அவர் நன்மையை விரும்பி தீமையை வெறுத்ததால் அவருடைய பிதாவானவர் அவருடைய தோழர் எல்லாரை பார்க்கிலும் அவரை ஆனந்த தைலத்தினால் நிரப்பினார், அபிஷேகித்தார். நமது மனசாட்சியை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் போதுதான் கருமையையும் வெண்மையையும் கருப்பையும் வெள்ளையையும் நாம் குழப்ப மாட்டோம். இன்றைய உலகம் சாம்பல் நிற உலகம். அதற்கு வெள்ளை என்றும் கிடையாது, கருப்பு என்றும் கிடையாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட இரண்டாம் கட்ட நிலைதான். அதைத்தான் ஆண்டவர் வெறுக்கிறார். ஏசாயா ஐந்து இருபதிலே விதமாக சொன்னார், தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ என்று தீர்க்கன் அன்று முழங்கினார். தனது பாவ சுபாவத்தை ஆன்மீக சிந்தையாய் மாற்ற உண்மையாக விரும்புகிற எந்த கிறிஸ்தவனும் மலை பிரசங்கத்தை கவனமாய் படிக்க வேண்டும். மத்தேயு ஐந்து ஆறு ஏழாம் அத்தியாயங்கள். அதுதான் இறையரசின் சாசனம். That is the Magna Carta of God's kingdom. இறையரசின் தாற்பயங்களை தெளிவாக்குவதற்கு இதைவிட சிறந்த பிரசங்கம் கிடையாது. இப்பிரசங்கத்தை பரிசுத்தத்தின் நெடுஞ்சாலை என்று சொல்லலாம். Highway of holiness. எக்காலத்திற்கும் அது நடைமுறையில் பொருந்தும். இதை மனனம் செய்வதும் அடிக்கடி தியானிப்பதும் நமது மனதை நற்குணங்களால் நிரப்பிவிடும். உண்மை உள்ளவைகளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளவைகளோ, புகழ் எதுவோ, புண்ணியம் எதுவோ, நற்கீர்த்தி உள்ளவைகளவைகளோ, இவைகளெல்லாம் ஒட்டு மொத்தமாக அந்த திருவசனத்தில் தான் உண்டு.
இக்காரியங்கள் நாம் திருவசனத்தை அதிகமாய் தியானிக்கும் பொழுது நமது சொல்லிலும் செயலிலும் வெளிப்படும். நமது இருதயங்களில் இருப்பதே நாம் பேசுபவற்றிற்கும் செய்பவற்றிற்கும் காரணமானது என்று இயேசு சொன்னார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று அவர் சொன்னது அதுதான். மலை பிரசங்கத்தில் உள்ள ஒவ்வொன்றையும் இயேசு துல்லியமாய் கடைபிடித்தார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலைகளிலும் நாம் நம்மை ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். What would Jesus do? W W J D. What would Jesus do? அதாவது இந்த சூழ்நிலையில் இயேசு என்ன செய்திருப்பார்? கொஞ்சம் வழிவிலகி செல்வது போல் தோன்றினாலும் இவ்விதமான கோட்பாட்டையே தாற்பயமாய் கொண்டிருந்த அப்போஸ்தலன் பவுல் உடனே கிறிஸ்துவின் சிலுவையை, கிறிஸ்துவின் காரியங்களை நான் இவ்விதமாக கற்றறியவில்லை என்று சொல்லி அதிலிருந்து உருவி விடுவார். இந்நாட்களில் கூட நான்கு சுவிசேஷங்களிலுமிருந்து செய்யப்படுகிற பிரசங்கங்களை விட இயேசுவின் அற்புதங்களை பற்றி தான். இந்த நான்கு சுவிசேஷங்களில் அற்புதங்கள் உண்டு. ஆனால் அவைகளிலும் கூட அற்புதங்களை தான் நாம் பெருமிதப்படுத்துகிறோமே ஒழிய அவரது வாழ்க்கை முறையை நாம் அதிகமாக விவரிப்பது கிடையாது. நமக்கு இயேசுவின் வல்லமை வேண்டும், ஆனால் அவரது வழிமுறை நமக்கு விருப்பமில்லை. இதனால் தான் நமது ஊழியங்கள் பல இன்று உள்ளே வெறும் கூடாய் இருக்கின்றன. They are hollow inside. கூட்டி குறைக்காமல் கிறிஸ்துவை போலவே நான் இருப்பேன் என்று தீர்மானிப்பதே பரிசுத்தத்தின் முதல் படியாகும். அவரது வாழ்க்கையை அடிக்கடி அலசி பார்க்கிறவன் அவரை போலவே மாறிவிடுவான், இது நிச்சயம். ஜெபத்தினால் வலிவூட்டப்படாத மனது ஒருவேளை ஆர்வமுள்ளதா இருந்தாலும் அது வலுவற்ற உடலை பாவத்தில் விழாமல் தடுக்க முடியாது. எனவேதான் இயேசு போதித்தார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ உடலோ பலவீனம் உள்ளது. ஜெபத்தில் விழித்திருப்பதென்றால் ஜெப சிந்தையை நாள் முழுவதும் கொண்டிருந்து கடவுளுடைய நினைவையே நம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்ளுதலாகும். கடவுளை நெருங்க நெருங்கத்தான் பாவத்தின் கொடுமை நமக்கு அதிகம் அதிகமாய் தெரியும். ஏற்கனவே நல்ல ஒரு பரிசுத்தவானாய் தீர்க்கனாய் தேவனால் அழைக்கப்பட்ட ஏசாயா, சேனைகளின் கர்த்தரை முகமுகமாய் நான் கண்டேனே, சேனைகளின் கர்த்தரை என் கண்கள் கண்டதே என்று சொன்னவுடனே, ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன் என்று அவன் அங்கலாய்த்தான். வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கும் இவ்வுலகிலே சில சமயங்களிலே நம்முடைய தோல்விகள் உடனுக்குடன் நமக்கு தெரிவதில்லை.
ஆனால் அவசரப்படாமல் கடவுளுக்கு முன் இருதயத்தை அலசி பார்க்க நேரம் எடுத்தால் அவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு முன்னால் வரிசையாக வந்து நிற்கும். அவற்றை தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறலாம். இனியும் அவற்றை திரும்பி செய்யாமல் வெற்றியாய் வாழ்வதற்கு அவரிடத்தில் நாம் வல்லமை பெறலாம். எனவேதான் வில்லியம் லாங்ஸ்டாஃப் என்று பதினெட்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த பக்தர் ஆங்கிலத்திலே take time to be holy என்ற அருமையான ஒரு பாடலை இயற்றினார். இதோ அதனுடைய தமிழாக்கம். தூய்மை பெற நாடு லோக கோஷ்டத்தில் தானித்திருநாளும் அவர் பாதத்தில் இயேசுவை போலாவாய் நோக்கினவரை பார்ப்போர் உன்னில் காண்பார் அவர் சாயலை. Take time to be holy. தூய்மை பெற நாடு நேரமெடு. நீர் அவர்களுடைய தீச்செயல்களுக்காக அவர்களை தண்டித்தாலும் அவர்களுக்கு மன்னிக்கும் கடவுளாக இருந்தீர். மகா பெரிய தேவனே, மகா பரிசுத்தரே, எங்களை குறித்து எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறீர். நீர் எங்களுக்கு தந்த தீபமாகிய வரப்பிரசாதமாகிய மனசாட்சிக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மனசாட்சியை மழுக்கி விடாதபடி எப்பொழுதும் திருவசன தியானத்தினாலும் உம்முடைய குமாரன் எப்படி நடந்து கொண்டார் என்று சுவிசேஷங்களை திரும்ப திரும்ப அலசி பார்ப்பதினாலும் எங்கள் மனசாட்சியை நாங்கள் கூர்மையாக வைத்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி தாரும். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த மனசாட்சி என்னும் பெரிய கிருபாவரத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நேரம் எடுத்து தனித்திருந்து அமர்ந்திருந்து நிதானமாய் தூய்மை பெற நாட எங்களுக்கு உதவிதார். இயேசுவை போலவே நாங்கள் மாறிவிட விரும்புகிறோம். அதற்கு நாங்கள் நேரம் எடுக்க வேண்டும். திருவசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் இருதயத்திற்குள்ளே கர்த்தாவே நீர் எங்களுக்கு தந்திருக்கிற அந்த மனசாட்சியை நீர் கூர்மையாக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசு என்ன செய்திருப்பார், what would Jesus do என்று திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கொண்டு அவர் விரும்பாத காரியங்களை, அவர் செல்லாத இடங்களுக்கு செல்லாமல், அவர் சொல்லாத வார்த்தைகளை பேசாமல், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களிலே சற்றும் ஈடுபடாமல் முழுவதும் இயேசுவை போலவே நாங்கள் மாறிவிட கர்த்தாவே முழு முயற்சி எடுக்க உதவிதார்.
இப்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே நீங்கள் எங்கள் மேல் பாராட்டிய அன்பு எவ்வளவு பெரிதென்று பார்க்கிறோம். ஒரு நாள் வரும், அப்பொழுது உம்முடைய குமாரனைப் போலவே நாங்கள் மாறப்போகிறோம். அந்த நாளை நாங்கள் நோக்கி இருக்கிறோம். உம்மோடு சேர்ந்து அந்த நாளின் பெரிய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஒத்துழைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.